Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். தற்போதுடன் பாஜக இளைஞரணி சேர்ந்த வழக்கறிஞர் நம் திரு ஹரிஹரன் அவர்கள் நம்மளோட இருந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டு வந்து ஒரு தலைபட்சமாக எதுவுமே செய்யலைன்ற மாதிரி ஆளும் தரப்புல இருந்து சரி எதிர் தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்கு. தமிழ்நாட்டுக்கு பண்ணாங்களா பண்ணலையா, அந்த விஷயத்தை கொஞ்சம் கிளாரிஃபையாக சொல்லுங்களேன்.
அதாவது இந்த பட்ஜெட் வந்து சாமானிய மக்களுக்கான பட்ஜெட். இது திமுக காரங்களுக்கும் புரியாது. இப்ப நம்மளை விமர்சிக்கக்கூடிய எந்த கட்சிகளுக்குமே இந்த பட்ஜெட்ல இருக்கக்கூடிய நல்லதை சொல்லக்கூடிய ஒரு மனசு இல்லை. மக்களுக்கு நல்லதா அது நல்லதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு இந்தியாவிலேயே இல்லை. இதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப ஒரு வருத்தமான விஷயமாக இருக்குன்னு நான் பதிவு பண்றேன். முதல்ல இந்த பட்ஜெட்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவான சாராம்சங்கள் முழுமையும் இந்த மக்களுக்காக, இந்த சாமானிய மக்களை அவங்கள வந்து தூக்கி கொண்டு வரணும், அடுத்த லெவலுக்கு அவங்கள டெவலப் பண்ணணும், இந்த கண்ட்ரியும் டெவலப் ஆகணும், வல்லரசை நோக்கி இந்தியா செல்லணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இதை நம்ம எடுத்து பண்ணுறோம். இதோடைய பாசிட்டிவ் சாராம்சங்கள் சிலதை நான் சொல்கிறேன். அதை பார்த்து விட்டே மக்களுக்கு புரிஞ்சிடும் இன்னைக்கு பாஜக எந்த அளவு, பாஜக அரசு எந்த அளவு மக்கள் பின்னாடி மக்களோடு நிற்குது என்பதை தெரிஞ்சுப்பாங்க. ஒன்று ஒன்றா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. 12 லட்சம் டாக்ஸ் எவேஷன், அது முதல்ல ஒரு பெரிய ஒரு சாமானிய மக்களுக்கு இன்னைக்கு மாதம் 1 லட்ச ரூபா சம்பாரிச்சா கூட டாக்ஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு மத்திய அரசு நமக்கு ஒரு விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர், அதாவது இந்த கேஸுக்கு மானியம் கொடுத்துருந்தாங்கல்ல, அது வந்து சமீப காலங்களில் 150 கோடி தான் அதற்கான ஒரு தொகையாக ஒதுக்கியிருந்தாங்க. அது அப்படியே இன்னைக்கு 10 டைம்ஸ் மோரல் 1500 கோடியாக உயர்த்தி இன்னைக்கு அந்த மானியமெல்லாம் சரிவர போகணுன்ற ஒரு அடிப்படையில் அதை உருவாக்கியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா PM Svanidhi அந்த திட்டத்தின் மூலம் சாலையோர அந்த கடையெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு 10,000 ரூபா லோன் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, 30,000 ரூபா கொடுக்குறோம். அதுவும் கிரெடிட் கார்டு மூலயமாக. அந்த கிரெடிட் கார்டு வச்சு அவங்க அதை லோனை அவைல் பண்ணிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா பெண்கள் SC ST மக்கள் புதிதாக ஒரு தொழில் தொடங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு 2 கோடி டேர்ம் லோன் தராங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து புதுசாக ஆரம்பிக்கிறாங்க, ஒரு மகளிருக்காகவும் SC ST மக்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட அதை நம்ம செய்கிறோம். இதை வந்து 5 வருடத்துல 5 லட்சம் பேருக்கு இந்த திட்டத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்றது மத்திய அரசுடைய நோக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு வருவோங்க. 3,71,000 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம். எதற்காக? உணவு, உரம், மானியம். மானியமாக மட்டுமே இந்த மக்கள் வந்து அந்த விவசாயிகள் வந்து உரம் போடுறாங்கல்ல, அதற்கு மானியத்தை மத்திய அரசு வழங்கியிருக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெளியில உரத்தை அந்த யூரியான்ற விஷயத்தை வாங்கினீங்கன்னா 2300 ரூபா. அதையே நீங்கள் கவர்மெண்ட் நாங்கள் உற்பத்தி பண்ணி தரது வெறும் 260 ரூபா. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்னைக்கு மத்திய அரசு செய்யுது. ஆனால் அதுலேயும் நம்ம திமுக ஒரு குளறுபடி பண்ணுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 260 ரூபா கொடுத்து நாங்கள் பண்றோம்ல, அதை என்ன பண்றான், லாட் கணக்கில் அந்த இதெல்லாம் ஆட்டையை போட்டு அதோட இது வந்து பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி தான் அதோட மெயின் ஹப்பு. அங்கேருந்து என்ன பண்றான், ஆட்டையை போட்டு அதை வந்து தனியார் பேரில் பேரை மாற்றி அதை 2500 ரூபா வரையும் விற்கிறாங்க திமுக காரங்க. அதுலேயும் ஒரு ஊழல் பார்த்துக்கோங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று PM தன்தானியா திட்டம், அதாவது 100 பின்தங்கிய ஒரு மாவட்டங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து அங்கே வந்து விவசாயத்தை வந்து டெவலப் பண்றாங்க. டெவலப் பண்ணி விவசாயத்தை ஊக்குவிப்பதோடு மட்டுமல்லாமல் அதை வந்து பொருளாதார ரீதியாகவும் அங்கே இடத்தை கையகப்படுத்தி அந்த விவசாயத்திற்கான இடம் போல அதை ஏற்படுத்தி தரத்துக்கான விஷயங்களையும் மத்திய அரசு ஏற்படுத்துது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிசான் கிரெடிட் கார்டு, 5 லட்சம் வரை கிரெடிட் கார்டு. அதாவது விவசாயிகள் வந்து ஒரு பயிர் வாங்குறாங்க, ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குறாங்கன்னா கிரெடிட் கார்டு மூலயமாக அவங்க வாங்கி மீண்டும் அந்த பணத்தை செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை மத்திய அரசு ஏற்படுத்தி தந்திருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், போஸ்ட் அனுப்புவோம், சில கேஜெட்ஸ் அனுப்புவோம். இப்போ வந்து லாஜிஸ்டிக் சர்வீஸாக மாற்றக்கூடிய ஒரு பரிணாம வளர்ச்சியை மத்திய அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. இது மூலம் பெரிய லெவலில் அந்த போஸ்ட் ஆஃபீஸோடைய யூசேஜ் வந்து மக்களிடையே அதிகரிக்கும். அதன் மூலமாக நிறைய ஒரு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்பது எங்களுடைய நோக்கம். இன்னொன்று, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், இந்த MSME, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ஸ்டார்ட் அப் வந்து உருவாக்குறதாக ஒரு முன்னெடுப்பை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதற்கு வந்து 10 முதல் 20 கோடி ரூபா கடனாக தருவதற்கு மத்திய அரசு முனைப்பு காட்டுது. அது மட்டும் இல்லை, கேரண்டி வாங்குவாங்க. இப்போ அந்த 10 கோடியிலிருந்து 20 கோடி தரோம்னு சொல்லுவாங்களே, அதுக்கு ஒரு கேரண்டி பேமெண்ட்னு வாங்குவாங்க. அது 5% இருந்துச்சு. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, அது 1% குறைச்சிருக்கிறாங்க. அதே போல இந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட், இப்போ கேன்சர்னா குறிப்பிட்ட மருத்துவமனை தான் போகிற மாதிரி இருக்கும், குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டல் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னைக்கு மத்திய அரசு என்ன முடிவு பண்ணியிருக்கு, எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் தனியாக கேன்சருக்கு என்று ஒரு தனியாக பிரத்யேகமாக ஒரு கேபின் அமைச்சு அந்த நோயாளிகளுக்கு சிறப்பான சிகிச்சையை வழங்கணும் என்கிற ஒரு முடிவை இன்னைக்கு மத்திய அரசு எடுத்திருக்கிறது. அதன் மூலம் அது கேன்சர் சம்பந்தப்பட்ட மருந்துகள் எல்லாத்துக்குமே வரி விலக்கும் கொடுத்துருக்கிறோம். முற்றிலும் 0% வரி விலக்கு. அந்த நோயாளிகளை நாங்கள் அவங்க வாழ்வாதாரத்தில் பெரிய அளவில் இன்னைக்கு மத்திய அரசு வந்து பங்கு வகிச்சிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த 100 நாள் வேலை திட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அது பெரிய பங்கு இருக்குது. ஆனால் thirumavalavan ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, ஐயோ அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் இல்லை போல எங்க. நான் அண்ணனுக்கு விளக்கி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 100 நாள் வேலை திட்டம் இருக்குது. அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு 60,000 கோடி தான் ஒதுக்கியிருந்தாங்க கடந்த ஆண்டுகளில். இப்போ 85,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஸோ 25,000 crores அதிகரித்து தான் நாங்கள் ஒதுக்கியிருக்கோம். அதனால 100 நாள் வேலை திட்டமாக இருக்கட்டும், ஒரு பெண்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், SC ST சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அதே போன்ற மருத்துவம் சார்ந்திருக்கட்டும், கல்வி சார்ந்திருக்கட்டும், எல்லா விஷயங்களையும், அதே மாதிரி புதிய வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், இப்ப இருக்கக்கூடிய வேலைகளை எப்படி வளர்க்கிறது, ஒரு வல்லரசு நாடாக இந்திய நாட்டில் சும்மா இந்த ஆண்டு ஒன்று போடுறோம். இப்போ திமுக காரன் ஒரு பிரச்சாரத்தை கொண்டு வராங்க. திமுக மட்டும் இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்களும் பிரச்சாரத்தை கொண்டு வராங்க. இப்போ திமுக காரங்களும் வந்து இந்தியா கூட்டணி என்ன சொல்றாங்க, இது வந்து ஒன்றிய அரசு பட்ஜெட்டா அல்லது பீகார் ஆந்திர பிரதேசக்கான பட்ஜெட்டா அப்படின்னு. நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்க ஒரு மாநிலத்தில் ஒரு தலைநகரமே இல்லாமல் ஒரு மாநிலமான செயல்பட்டு கொண்டிருக்குது. அப்போ அவங்களுக்கான உதவி நம்ம செய்யக்கூடிய நேரத்தில் இருக்கும். இன்னொன்று, தமிழ் பத்தி சொல்லவே இல்லை, தமிழ்நாடை பத்தி பேசவே இல்லை. இதெல்லாம் ஒரு சின்ன பிள்ளைத்தனமான விஷயமா இருக்குது. அப்படி பார்த்தா 15 மாநிலங்களோட பேரே சொல்லலை. சொல்லாதனால எந்த திட்டமும் ஒதுக்காம போயிட போறோமா, இல்லை திட்டங்கள் வராமல் போயிட போதா, அதெல்லாம் வேறங்க. ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தேவைகள் ஒவ்வொரு பட்ஜெட் காலங்களில் தேவைப்படுது. அதே நம்ம வெளிப்படுத்தி சொல்றோம். மத்திய அரசு அதனால தமிழ்நாடை ஒதுக்கிடுச்சு, இந்த பக்கம் கர்நாடகா ஒதுக்கிடுச்சுன்னு சொன்னா அதெல்லாம் ரொம்ப அற்பமான அரசியல்
தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்களா, கடந்த முறை தமிழ்நாட்டை புறக்கணிச்சிட்டாங்க, இந்த டைமுக்கு வரைக்கும்
சார். கடந்த முறை தமிழ்நாடை புறக்கணிச்சு ஒரு 4 விஷயம் சொல்லுங்க, 4 திட்டத்தை சொல்லுங்க. இந்த திட்டத்தை தமிழ்நாடுக்கு சொல்லல, வெள்ள நிவாரணம் பணம் பணம் அது வந்த பிறகு கம்முன்னு ஆயிட்டாங்க. என்ன சொல்லணும்னு தெரியாம இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் பிதற்றி நிக்கிறாங்க.
மதுரை மெட்ரோவுக்கெல்லாம் வந்து இது கொடுக்கல.
சார், என்னோட ஒரே கேள்வி சார், ஒரு மாணவன் நல்லா படிக்கிறான், நல்லா எக்ஸாம் எழுதிட்டான், நல்லா மார்க் வாங்கிட்டான், நம்ம என்ன சொல்லணும்? நல்லா படிச்சாங்க, நல்லா எக்ஸாம் எழுதுனாங்க, நல்லா மார்க் வாங்கினாங்க.
அது ஒரு பெருந்தன்மை தேவை. அவன் நல்லா படிக்கிறேன் நல்லா படிக்கலன்னு சொல்லலாம், அது நம்மளுடைய விஷயம். இன்னைக்கு ஒரு அரசு நல்லபடியா செயல்படுது, நல்ல ஒரு பினான்ஸ் பட்ஜெட்டை நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கிறோம், அது மக்களிடையே வரவேற்பை பெறுது. என்ன சொல்றேன், ஒரு அரசியல் களத்துல அரசியல் காலம் ஆயிரம் இருக்கலாம், அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கும் எதிர்கட்சிகளுக்கும் ஆயிரம் அரசியல் இருக்கலாம். இது ஒரு பட்ஜெட் மக்களை சார்ந்த விஷயங்கள் வரும்பொழுது அதில் இருக்கக்கூடிய நல்ல சாராம்சங்களை வரவேற்றா என்ன? நீங்க நல்லா யோசிங்களேன். ஒரு நல்ல ஒரு அரசியல் ஒரு நாகரிகம் உள்ள ஒரு மாநிலமாக இந்திய மாநிலம் இருக்கணும், நாங்கள் இந்திய நாடு இருக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் என்ன பண்ணணும்? எங்க பட்ஜெட் நல்ல பட்ஜெட் தான், சில குறைகள் இருக்குன்னு சொன்னா கூட அதை நம்ம ஏற்றுக்கலாம். மொத்தத்துக்கு மொத்தம் அப்படியே மொளா பூசின பட்ஜெட்னு சொல்றதும், அந்த பட்ஜெட் தமிழ்நாடு பேர் இல்லைன்னு சொல்றதும், இன்னும் சொன்னா சிரிப்பீங்க. திருக்குறளை சொல்லல, தமிழை பத்தி சொல்லல. நான் என்ன கேட்கிறேன், சரி திருக்குறளை பத்தி சொல்றாங்கன்னு வச்சுப்போம், நீங்க பாராட்டிடுவீங்களா? தமிழை பத்தி பேசிடுறாங்க, நீங்க வந்து பட்ஜெட் சிறந்த பட்ஜெட் அறிவிப்பு கொடுப்பீங்களா? அப்படி சொன்னாலும் நீங்க சொல்ல மாட்டீங்க, நாங்க நார்மலா பேசினாலும் நீங்க சொல்ல மாட்டீங்க. ஆக மொத்தம் நல்லது சொல்லக்கூடாதுன்னு ஒரு முடிவோடு வரீங்க. அப்படி ஒரு முடிவோடு கங்கணம் கட்டி வரக்கூடிய திமுக கிட்ட, இதர கூட்டணி கட்சி கிட்ட நாங்க எது செஞ்சாலும் தப்பா தான் தெரியும். இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், நாங்க திமுகக்காகவோ எதிர்கட்சிகளுக்காகவோ இங்க ஒரு பட்ஜெட் தாக்கலும் பண்ணல, இங்க அரசியல் கட்சியும் நடத்தல. மக்களை நோக்கிய அரசியலை பாரதிய ஜனதா முன்னெடுக்குது. ஒரு மலிவான அரசியலை திமுக உட்பட எதிர்கட்சிகள் செய்யுது. இதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இன்னொன்னு, இன்னைக்கு வந்து தமிழை பற்றியும் தமிழ் மொழியை பற்றியும் தமிழக மக்களை பற்றியும் பெரிய அளவுல ஒரு மனதுல ஒரு இடம் பறித்த ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு பிரச்சனை, இந்த டங்ஸ்டன் வேண்டான்னு சொன்னாங்க, அதற்கான ப்ரப்போசலை வச்சோம், உடனே ரத்து பண்ணுமா இல்லையா? இன்னொன்னு, திட்டமே வரல திட்டமே வரல திட்டமே வரலன்னா ஒரு பிளானோட போங்க, இந்த திட்டம் வேணும் பிளானோட போங்க. அந்த மாநிலத்துக்கு அது தராங்க, இந்த மாநிலத்துக்கு இது தராங்க, அவங்க பிளான் எடுத்துட்டு போறாங்க, சாங்ஷன் ஆகுது, வாங்கிட்டு வராங்க, அவங்க மக்களுக்கு திட்டத்தை கொண்டு போய் கொடுக்குறாங்க. இங்க திட்டம் கொடுக்குற திட்டமே இல்லை. ஆனா சதி திட்டம் போடுறது தான் இங்க ஆளுங்க இருக்காங்களே தவிர திட்டத்தை கொண்டு வரதுக்கு ஆளுங்க இல்லை. திமுக வந்து மத்திய அரசு எந்த திட்டமும் கொண்டு வரேன்னு சொல்றது ரொம்ப அபத்தம். நீங்க ஒரு பிளான் கொண்டு போங்க, ஒரு பிளான் கொண்டு போய் கேளுங்க, அப்புறம் நடக்கலாம் போராட்டம் பண்ணுங்க. உங்க போராட்டத்திற்கும் உங்கள் கேள்விகளுக்கும் வேல்யூ இருக்கும். இன்னொன்னு நான் என்ன கேட்கிறேன், எதுவும் நடக்கல, இது எங்க போய் முறையிடணும்? இப்போ நமக்கு ஒரு அநியாயம் நடந்துச்சு, எங்க போவோம்? நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போவோம், கோர்ட் போவோம், கரெக்டுங்களா? இப்போ சரி ஸ்டாலின் அண்ணன் சொல்றது போல எதுவுமே கொடுக்கலன்னு வச்சுப்போமே, இவங்க எங்க போய் கேட்கணும்? நிதி ஆயோக் கூட்டம் நடத்தும் போது போய் கேட்கணுமா கூடாதா? அதற்கு முன்னறிவிப்பு கொடுக்குறாரு, நான் நிதி ஆயோக் போக மாட்டேன். என்ன இது போக்கு?
ஏன் எதனால போக மாட்டேறாரு?
அது அவர் தாங்க கேட்கணும். போனா மாட்டிப்பாரு, தமிழ்நாடுக்கு இதெல்லாம் வந்திருக்கு, தமிழ்நாடுக்கு இந்த பட்ஜெட் இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டா இவர் எதாவது சொல்வாரு. இப்போ அந்த 12 லட்சம் வந்து எக்ஸப்ஷன்ன்றது இன்னைக்கு இந்தியாவில் தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் இங்க ஒரு கம்பி கட்டுற கதையை சுத்துறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு மக்களை வந்து ஏமாத்தணும். பாரதிய ஜனதா கட்சி எது செய்தாலும் அதை வந்து நம்ம மூடி மறைக்கணும். காங்கிரஸ் ஆட்சியில் எதுவும் நடக்கல, இன்னைக்கு திமுக ஆட்சியில் எதுவும் நடக்கல. நடக்காத இவங்க ஒரு ஆட்சி மக்களுக்காக நடந்துகிட்டு இருக்கு, அதை நடக்க விடாமல் தடுப்பதற்கு ஒரு இடர்பாடுகளா ஒரு ஹிண்ட்ரன்ஸா வந்து நிக்கிறாங்களே தவிர ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் திமுக காரங்கிட்ட இல்ல, கூட்டணி கட்சிக்கிட்ட இல்ல. நீங்க அது போன்ற ஒரு ஆக்கப்பூர்வமான அட்வைஸ் கொடுங்க, எங்களுக்கு இது வேணுங்க, இதை பண்ணி கொடுங்கன்னு கேட்டா அது தன்னால் நடக்க போகுது. மத்திய அரசு எல்லாருக்குமான அரசு தான். அது போல பீகாருக்கு செஞ்சுட்டாங்க, அந்த நாட்டுக்கு அந்த ஸ்டேட்டுக்கு பண்ணிட்டாங்க சொல்லி பேசாதீங்க. தமிழ்நாட்டுக்கு தேவையானதை கேளுங்க. கேட்டு பெறக்கூடிய வேலையில நீங்க ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு கேட்காம கவனம் இருந்துட்டு கேட்கறவங்களுக்கு கொடுத்தா இவருக்கு வந்து கோபம் வருது. இதுல என்ன நியாயம் இருக்குன்றதை நான் கேட்டுக்கிறேன்.
இப்போ இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா மூத்த பெண் IPS அதிகாரி KalpanaNaik அவர் மேலே பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த மாதிரி அவர் உங்க உயிர் தப்பிச்சதே பிரச்சனை. இப்போ காவல்துறைக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் சூழ்நிலை உருவாயிருச்சா தமிழ்நாட்டில்?
இப்போ காவல்துறை இப்போ ஒரு விஷயத்தை உணரணும். அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்துச்சு. காவல்துறை வந்து ஒரு விஷயத்தை வந்து அந்த எஃப்ஐஆரை வெளியே விடுறாங்க. அதே சர்வசாதாரணமாக செய்தியாக டெக்னிக்கல் எரர்னு ஒரு இங்கிலீஷ் வார்த்தையை பேசிட்டு மூவ் ஆயிட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பொண்ணுக்கு மட்டும்தான் அந்த எஃப்ஐஆர் போட்டாங்களா? அந்த நாளில் வேற யாருக்குமே எஃப்ஐஆர் போடலையா? எந்த எஃப்ஐஆர் தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கல ஆவலையா? எத்தனையோ எஃப்ஐஆர்கள் வரக்கூடிய நேரத்தில் இந்த பொண்ணுது மட்டும் வெளியே வருதுன்னா அப்போ காவல்துறையுடைய அஜாக்கிரதை, அது தமிழ்நாடு அரசு சொல்லி பண்ணாங்களா இல்லை யாரு கொண்டு வந்து வெளியே விட்டாங்கன்னு தெரியல. அது எப்படி தவறோ? இன்னைக்கு நமக்கு ஒரு பிரச்சனைனா காவல்துறைக்கு போவோம். ஒரு படத்துல வந்துருக்கும் பாருங்க, உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா அந்த கவுன்சிலர்கிட்ட வரீங்க, இந்த கவுன்சிலருக்கே ஒரு பிரச்சனைனா நான் யார்கிட்ட போறதுன்னு இந்த வடிவேலு ஒரு படத்தை மொட்டை அடிச்சு விட்டுருவாரு எல்லாருக்கும். அந்த காமெடி போல இன்னைக்கு காவல்துறைக்கே ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு அதிகாரி பகிரங்கமா குற்றச்சாட்டு சொல்றாங்க, நான் இந்த காவல்துறையுடைய அந்த செலெக்ஷன்ல வந்து முறைகேடு நடந்துச்சு, அதை நான் அம்பலப்படுத்தக்கூடிய நேரத்துல என் மீது கொலைவெறி தாக்குதலை நடத்தக்கூடிய விஷயத்தை பண்றாங்க அப்படின்னு அம்பலப்படுத்துறாங்க. இது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு, எவ்வளவு பெரிய தலைகுனிய வேண்டிய விஷயம். முதலமைச்சர் என்னதாங்க சொல்லுவாரு? எதற்கு தாங்க ஆக்ஷன் எடுப்பாரு? அந்த ஞானசேகரனை கேட்டா அவர் வந்து கட்சியோட அபிமானி, அந்த மானி இந்த மானின்னு சொல்லி அப்படியே ஒட்டி ஒட்டி வந்தாங்க. இப்போ அந்த கார் சம்பவம் பாத்தீங்களா, அந்த பெண்களை துரத்தி ஒரு திமுக ஆசாமிகள் துரத்தி ஒரு பிரச்சனை பண்ணாங்க. அந்த திமுக காரனையும் கூப்பிட்டு நான் அதிமுக காரன் சொல்ல வச்சுட்டாங்க. ஆக என் கட்சி பேர் வரக்கூடாதுன்னு அவ்வளவு இதுவா இருக்காங்களே, அதே விஷயத்த அண்ணா யூனிவர்சிட்டியில கூப்பிட்டு ஒரு வாக்குமூலம் கொடுக்க சொல்ல வேண்டியதானே? மாண்புமிகு முதலமைச்சர் சிக்கிக் கொள்வார் என்று தெரிந்து கொண்டு சட்டமன்றத்திலே பதிவு பண்றாரு, என் கட்சியோட அபிமானி பதிவு பண்ணிட்டார். இதே நம்ம போட்டு ஒரு போராட்டம் பண்ணி அண்ணா யூனிவர்சிட்டி போல பெரிய லெவல்ல பண்ணியிருந்தா இதையும் ஒப்புக்கொண்டிருப்பாரு. அந்த கார்ல சுத்தி அந்த பெண்களை வழிமறித்து பிரச்சனை செய்தது எங்கள் கட்சிக்காரல்ல, அந்த 6 பேரும் அபிமானிகள் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறது தமிழக மக்களே அப்படின்ட்டு போயிருப்பாரு. பிரச்சனைகளை எப்படி மாற்றி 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 வெவ்வேறு கோணத்திலிருந்து வருது பாருங்க. அப்புறம் முதலமைச்சர் சொல்றாரு, அங்கொன்றும் இங்கொன்றும் பிரச்சனை நடக்குது, அதை வைத்து இந்த அரசாங்கத்தின் மேலே வீண் பழியை சுமத்துறாங்க, எனக்கு நெஞ்சமெல்லாம் வருத்தமா இருக்கு. அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கிற பிரச்சனை சாதா பிரச்சனையா இல்லைங்க, உலகமே அதிரக்கூடிய பிரச்சனைகளா இருக்கு. ஒருத்தர் கீழே தடுக்கி விழுந்துட்டான், அது பிரச்சனையா கருதப்படுமா சொல்லுங்களா? அங்கொன்றும் இங்கொன்றும் சர்வசாதாரணமா சொல்றாரு. பெரிய விதமான பிரச்சனைகள் இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த நாட்டில் உள்ள மகளிர்களுக்கும் அவ்வளோ பிரச்சனை நடக்கக்கூடிய நேரத்துல தமிழை வைத்து, தற்போது பெரியாரை வைத்து, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஆளுநரை வைத்து இது போன்ற ஏதாவது ஒரு மாவு அரைக்கிறாங்களே தவிர ஒரு நிதானமான ஒரு தீர்க்கமான முடிவோ ஒரு தீர்க்கமான ஒரு ஆட்சி வரைவோ இந்த திமுக ஆட்சியில இல்லை. இவங்க கிட்ட கவர்னன்ஸ் இல்லைங்க. நிர்வாகத்திறனற்ற இந்த ஆட்சியில ஒருத்தவங்க சிறப்பாக ஒருத்தர் நல்ல ஒரு நவீன நிர்வாகத்தை செய்யக்கூடிய எங்களை பார்க்கும் பொழுது வயிறு எரியுங்க. எரியுமா எரியாதா? ஒருத்தங்க நம்ம கஷ்டத்துல இருக்கோங்க, ஒருத்தர் நல்ல வீடு கட்டி வாழ்றான், நமக்கு ஒரு பொசசிவ்னஸ் ஆகும்ல, ஆனா நம்மளும் தான் அவ்வளோ வருஷமா இருக்கும், ஒரு வீடு கட்ட முடியல, இது பண்ண முடியலன்னு. அது போன்ற சாமானியர்கள் நமக்கே இருக்கும்போது ஆட்சி நடத்துறாங்க, ஒண்ணுமே செய்ய முடியல. இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க, எல்லா இடத்துலையும் எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. ஈரோடு எலெக்ஷன் தலையை காட்ட முடியல. சீமான் கட்சி பெரிய கட்சியே இல்லைன்றார் முதலமைச்சர். உங்க பேச்சுக்கே வருவோம். சில உதிரி கட்சிகள் நம்மளை உதாசீனப்படுத்துறார்கள், நம்மளை பேசுறாங்கன்னு சொல்றீங்க. உதிரி கட்சின்னு சொல்றவங்களை ஏன் ஆள வச்சு அடிக்கிறீங்க?
இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி நடந்தா பாஜக கம்முன்னு நினைக்காதீங்க. யாருக்கு அநீதி நடந்தாலும், அது ஒரு கிறிஸ்துவரா இருக்கட்டும், இஸ்லாமியரா இருக்கட்டும், ஹிந்து சகோதரரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், பிரச்சனை வந்தா பாரதிய ஜனதா கட்சி கேட்கும். அதை வச்சு கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. சீமான் கட்சிக்காரங்களை ஏன் அடிச்சு ஓட விடுறீங்க ஈரோட்ல? அவங்க தான் வந்து உதிரி கட்சியாச்சுங்க, உதிரி விட்டு போங்க. பயம் வருது. பேச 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 ஒவ்வொரு மீட்டிங் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் இவங்க எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. அவங்க ஒரு மீட்டிங் போட்டால் குறைஞ்சது ஒரு 5000 10,000 வாக்குகள் குறையக்கூடிய அளவுல திமுக லட்சணம் இருக்கு. இன்னொன்று அண்ணன் சந்திரகுமார் சொல்றாரு, திமுகவில் எவ்வளவு உழைச்சிருக்கேன் தெரியுமா, திமுக மக்களுக்கு என்னெல்லாம் பண்ணிருக்கு தெரியுமா? ஒரு நெறியாளர் கேட்கிறாரு, சார் என்ன சொல்லி சார் ஓட்டு கேட்குறீங்க? அவர் மைண்ட் வாய்ஸ், நானே 1000 தரவா 2000 தரவான்னு தெரியாம ஓட்டு கேட்டுக்கிறேன், நான் வேற எதை சொல்லி கேட்டேன். தலைவர் திட்டம் இருக்குல்ல, ஆனால் உதயநிதி திட்டம் இருக்குல்ல, என்ன திட்டம் ரெண்டு பேருக்கு இருக்கு?
முதல்வரும் போல உதயநிதி அவர்களும் துணை முதல்வரும் அங்க போய் பிரச்சாரத்துக்கே போல, இதை எப்படி பாக்குறது?
எந்த மூஞ்சி வச்சு சார் போவாங்க? எந்த மூஞ்சி வச்சுட்டு போவாங்க? நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன் நடராஜ் பிரதர், நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் நான் மூஞ்சி வந்து முழிப்பேனா? என் ஆள் ஒருத்தர் அமுச்சு விடுவேன், கேமரா ஒருத்தர் அமுச்சு விடுவேன், நீ போய் பேசு, நீ போய் பேசு, நான் வர முடியாது, நடராஜுக்கு எனக்கு பெரிய சண்டை, வர முடியாது சொல்லுவேனா மாட்டேனா? சாதாரண ரெண்டு பேர் விஷயத்துக்கே நம்ம இப்படி பேசும்பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே துரோகம் பண்ணவங்க நியாயப்படி இவங்க எங்கேயுமே வரக்கூடாது, இவங்க எந்த இடத்துக்குமே வரக்கூடாது. ஆனாலும் வெள்ளையும் சொல்லையுமாக கலர்ஃபுல்லா வராங்க. இவங்க லைஃப் தான் கலர்ஃபுல்லாக இருக்குது, ஆனா எங்க லைஃப் டல்லா இருக்கு.
ஏன்னா முதல்வர்
ஏதோ லைட் வெளிச்சத்தில் உட்காந்தாலும் கலர்ஃபுல்லா இருக்கு.
சொல்றாரு பெண்களுக்கு பாதுகாப்பாக கொடுக்கிற அரசு இந்த திராவிட மாடல் அரசு, எந்த கும்பானாலையும் வந்து இதை குறை சொல்லவே முடியாது.
ஏ அப்பா, ஏ அப்பா, இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். நடராஜ் பிரதர், நான் ரொம்ப ரொம்ப நல்லவன் பிரதர், நான் ஒரு பெரிய தியாக செம்மல், நான் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. சொன்னா உங்களுக்கு எவ்வளவு கேவலமா இருக்கு. ஹேய் ஏடா உன்னை நீயே பீத்திக்கிற, வாயை திறந்தா பொய்யா சொல்ற, நீ எப்படா பிறந்திருப்ப, சுதந்திர போராட்ட தியாகின்றியாடா உன் மனசுல தோணுதா இல்லையா? தோணுதா இல்லையா சொல்லுங்க, தோணுதா பிரதர்? அதே போலதான் முதலமைச்சர் என்ன பண்றாரு, அவர் அவரே புகழ்ந்து தள்ளுறாரு. அவங்க ஐடி டீமும் வேலை பார்க்கல, அவங்க கட்சியும் வேலை பார்க்கல. ஆக என்னை போன்ற ஒருத்தரை பார்த்துருக்கீங்களா? என்னை போல ஒரு ஆட்சி செய்ததை பார்த்துருக்கீங்களா? திமுக போல ஒரு கட்சியை பார்த்துருக்கீங்களா? மக்கள்ல பார்த்ததே இல்லை பா சாமி. முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரு, பார்த்தீங்களா மக்கள் பார்த்ததே இல்லைன்றாங்க. எங்க மைண்ட் வைஸ், ஐயோ ஆட்சி உன்னைய போல ஒரு ஆட்சியை பார்த்தே இல்லப்பா, அப்பா அவ்வளோ ஒரு கசுமான ஆட்சி, அவ்வளோ ஒரு அருவருப்பான ஆட்சி என்று மக்கள் சொல்றாங்க. சர்க்காஸ்டிக்கா நாங்க சொல்றத அவர் சாதாரணமா ஏத்துக்கிறாரு. தன்னை தானே புகழக்கூடிய முதலமைச்சர் இருக்கிற மாநிலம் தன் அரசை தானே புகழ்வது எந்த ரிப்போர்ட்லயுமே திமுக ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்லல, திமுக கட்சி நல்ல கட்சின்னு சொல்லல. அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களே புலம்புறாங்க, ஆட்சி சரியில்லைங்க, இந்த ஆட்சியை வச்சுட்டு மக்களை பார்க்க முடியலங்க, கவுன்சிலர் தொடங்கி எம்எல்ஏ தொடங்கி யாரும் வெளில வந்து மக்கள் பிரச்சனை கேட்க முடியல. காரணம், பிரச்சனையே எம்எல்ஏவால கவுன்சிலர் இருந்தபோது அவங்க எப்படி போய் கேட்பாங்க? அப்படிப்பட்ட ஒரு அலங்கோல ஆட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஏதோ ஒரு பேசணுமேன்னு பாஜக பேசுது, பேசணுமேன்னு குற்றச்சாட்டு சொல்றாங்க. புரட்சி இளைஞர் அண்ணாமலை ஏதாவது பேசிட்டாலே அவர் என்னங்க சும்மா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்காரு. உண்மையா இல்லையா? அவர் கொடுக்கக்கூடிய தர்க்கம் உண்மையான தர்க்கமா இல்லையா? அந்த வாதத்துக்கு யாரும் வரவே மாட்டாங்க.
புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் அவருக்கு உதயநிதி சொல்றாரு, ஆளுநர் ரவி ரிசைன் பண்ணிட்டு வா, ரிசைன் பண்ணி எலெக்ஷன்ல நில்லு. உரிமையில ஒரு ஆளுநர் உரிமையில பேசக்கூடிய உதயநிதி. அங்க எங்க புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் கேட்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவர் உதயநிதி வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு யூபிஎஸ்சி மட்டும் பாஸ் பண்ணிட்டோம், நான் அரசியல் விட்டு போயிடுறேன். அப்போ உதயநிதி கேட்குறாங்க, சார் இது மாதிரி அண்ணாமலை சொல்றாரு. உடனே ஏஞ்சி போறாரு. ஏன் பயம், ஏன் பதற்றம்? அப்பாவுக்கு பையனுக்கும் நீங்க நிர்வாகம் செய்ய திறமை இல்லாத காரணத்தினாலதான் இன்னைக்கு எல்லாரும் சிக்கி சீரழிகிறீங்க. நீங்க சீரழிஞ்சா பரவாயில்ல, நாங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நாங்களும் சீரழிகிறோமே. இந்த காலம் மாறணுமா கூடாதா? இது ஒரு விடிவுக்கு வரணுமா கூடாதா? எங்க பட்ஜெட்டை பார்த்தீங்கல்ல, எங்க பட்ஜெட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க பட்ஜெட் போடும்போது இதுல ஒரு 1% வந்துருமா? இப்போ தமிழ்நாடு பேர் இல்லைன்றாங்களே, இதுக்கு ஒரு சின்ன குறிப்பு மட்டும் சொல்ல விரும்புறேன். இப்போ சென்னையில பல்வேறு மாவட்டங்கள் இருக்கு. இப்ப சென்னை மாவட்டத்துக்கு இது ஒதுக்கியிருக்கோம், திருவள்ளூர் மாவட்டத்துக்கு இது ஒதுக்கியிருக்கோம், தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு ஒதுக்கியிருக்கோம்னு சொல்றோம். அப்ப எல்லா ஆளும் போராட்டம் பண்ண சொல்லவா? ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு அரசு பட்ஜெட்ல குறிப்பிடல, ராமநாதபுரம் மக்கள் போராட்டம் பண்ணலாமா அப்படி? ஏங்க, ஒரு ஒரு மாநிலத்தினுடைய பட்ஜெட் யாருக்காக? தமிழ்நாட்டிற்காக. அதே போன்று ஒரு நாட்டுக்கான பட்ஜெட் யாருக்கு? எல்லா மாநிலங்களுக்காக. அந்த ஒரு அடிப்படை புரிதல் இல்லாம ராகுல் காந்தி அண்ணன் பப்பு என்ன சொல்றாரு? சேரை காப்பாத்த, டேபிளை காப்பாத்த, பெஞ்சை காப்பாத்த. யாரை காப்பாத்துறதுக்கு யார் பேசுறது? நீங்க எல்லாம் என்ன பெரும்பான்மையில இருக்கீங்க, உங்க பேச்சோடைய ஸ்டாண்டர்ட் என்னன்னு சொல்லி இந்தியா மக்களுக்கே தெரியும். உங்களை விட 100 மடங்கு கிரெடென்ஷியலான லீடர் மாண்புமிகு பாரத பிரதமர் மனித குலசாமி மோடிஜி. உங்களை விட 100 மடங்கு அறிவாளி அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார். நீங்கள்லாம் வந்து ஒரு அறிவற்றவர்கள். புதிய வந்தவங்க கூட, அண்ணன் புதுசா வந்த விஜய் கூட சொல்றாரு, அவருக்கு அந்த நிலைமைக்கு தள்ளப்படுறாரு. இந்த பட்ஜெட்ல ஒன்றுமே இல்லை, ஒன்றிய அரசு ஒன்றுமே சொல்லவில்லை. பனையூர்ல ஹோம் ஒர்க் பாலிடிக்ஸ், அதாவது ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய அண்ணன் விஜய் முதற்கொண்டு யாருமே நல்லதை வரவேற்று அரசியலுடைய நோக்கத்தை வேற கட்டத்துக்கு மாத்துறதுக்கூடிய விருப்பமே அவங்களுக்கு இல்லை. இப்ப டங்ஸ்டன் வருது, அதை கொண்டு வந்து அதை காப்பாற்றி அந்த மக்களுக்கு அதுல இருந்து விடுவு பெற்று கொடுத்தது பாஜக. இது குழந்தை கூட தெரியும். திமுக முன்ன ஓடுது பாருங்க. அது 10 மாசம் காலம் சும்மா இருந்துட்டு அப்புறம் வந்துட்டு ஐயோ மத்திய அரசு பண்ணிடுச்சு. இதே ஜோக் வேலையை எத்தனை திட்டத்திற்கு எத்தனை நாளைக்கு செய்ய முடியும்? ஒரு நாள் சாயம் வெளுத்து போவோம். அந்த ஒரு நாள் திமுக வந்துருச்சு, சாயம் வெளுக்க தொடங்கிருச்சு. அதனாலதான் என்ன பேசணும்னு தெரியாமல் பிதற்றி கொண்டிருக்காங்க திமுக தெரியுது.
இப்போ ஈசிஆர் விதத்தில் பார்த்தீங்கன்னா சந்துருன்ற ஒரு குற்றவாளியை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் தைரியமாக வந்து ஒரு நேர்காணல் விட்டுருக்காரு. இந்த மாதிரி நான் வந்து ஏடிஎம்கேக்காரன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இதுக்கு எப்படி காவல்துறை அனுமதிச்சாங்கன்ற விஷயம் வந்து பேசுபொருளாக இருக்கு.
எங்க ஆளுங்கட்சி காப்பாற்றணும். ஆளுங்கட்சிக்காரன் கொடி போட்டு வந்துட்டான், அவனை கட்சியே மாத்திட்டாங்க பாருங்க. நான் அதிமுக காரன், யாரும் அதிமுக காரன் திமுக வண்டியில போவானா கொடி போட்ட வண்டியில? நீங்க இதை போய் சாதாரணமா யோசிங்க. நான் போவேனா? நீங்க போவீங்களா? அதுலயே முடிஞ்சு போச்சு, முதல் லைன்லயே முடிஞ்சிருச்சு. திமுக வாகனத்தில் வரக்கூடிய ஆட்கள் திமுகவை ஆதரிக்கக்கூடிய ஆட்கள் தான் இருக்க முடியும். அது என்ன பல்லவன் டிராவல்ஸ் பஸ்ஸா? அது எல்லா கட்சிக்காரரும் ஒரே பஸ்ல வரதுக்கு? அதெல்லாம் சும்மாங்க. இதெல்லாம் ஏற்க முடியாத விஷயம். இதெல்லாம் வந்து ஒரு நாடக கோலங்கள்ல இதுவும் ஒரு அவலம். அதையும் நம்ம பார்த்து சிரிச்சுட்டு போக வேண்டியதுதான்.
பொன்னான எங்களுக்கு சொல்றதுக்கு ரொம்ப நன்றி.